ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சுவையான கீரை கூட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை கீரை கூட்டுன்னு சொல்லலாம், கீரை கடையல் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை எப்படி டேஸ்ட்டாக செய்கிறது, ஹோட்டல்லலாம் செய்கிற மாதிரி எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா அப்படியே ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது வந்து காராமதி பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வில்லேஜ் சைடில் அதிகமாக இருக்கும். இது சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்கும். இதை வாங்கி நல்லா வே இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பைத்தம்பருப்பு நம்ம ஒரு கையளவுக்கு பைத்தம்பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டு இது கூடவே வெங்காயம் தக்காளி நம்ம சேர்த்துக்கணும். பாருங்கள், இதுதான் கீரை. இது வந்து முளைக்கீரை. இந்த கீரையில் நிறைய மண் இருக்கும், நல்லா அலசி எடுத்துக்கணும். பைத்தம்பருப்பில் வெங்காயம் தக்காளி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இது ஒரு கட்டு அளவுக்கு கீரை நான் இன்றைக்கி சேர்க்குறேன். பாருங்கள், நல்லா இதில் வந்து நிறைய மண் இருக்கும். அதனால் ஒரு நாலு நாலுலேருந்து அஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை மாதிரி க சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா குலைவாக வெந்து வரணும். இப்போ இது கூட நம்ம கீரையை சேர்த்துடணும். கட் பண்ணியிருக்கிற எல்லா கீரையுமே நான் சேர்த்துட்டேன். ஒரு கட்டு அளவுக்கு நான் கீரை சேர்த்துருக்கேன். தண்ணி நம்ம நிறையா ஊற்றிடக்கூடாது. தண்ணி நிறையா ஊற்றிட்டோன்னா அப்புறம் கீரை குழம்பு மாதிரி ஆகிடும். அது கீரை கூட்டாக நமக்கு கிடைக்காது. இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த அளவுக்கு தான் தண்ணி பக்குவம் இருக்கணும். ஏன்னா கீரை வந்து டக்குன்னு வெந்துடும். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறனால டக்குன்னு வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், கீரை வெந்துடும். ஆனால் அந்த தண்டுலாம் கொஞ்சம் வேக டைம் எடுக்கும். அதனால் நம்ம அந் லாஸ்ட்டாக நம்ம வெந்துட்டு அப்படின்னு செக் பண்ணுற நேரத்தில் அந்த தண்டை நம்ம அமுக்கி பார்க்கணும்.
இப்போ இது கூடவே அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் வந்து ஒரு காமூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு இதை வந்து இடிச்சிட்டு சேர்க்குறேன். பூண்டு எப்போதுமே நீங்கள் லாஸ்ட்டாக சேர்க்குறப்ப இடிச்சிட்டு சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். முன்னாடியே சில பேர் பூண்டு சேர்ப்பாங்க, அந்த அப்படி சேர்க்காதீங்க, லாஸ்ட்டாக சேர்த்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வற்றி வந்துடும். நம்ம தண்ணி ஊற்றிட்டோன்னா அப்புறம் அது குழம்பு மாதிரி வந்துடும். அதனால தான் தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. தண்ணி வைக்கிறப்ப நம்ம பார்த்து அளவாக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், அதுலேருந்து ஒரு தண்டு எடுத்து நான் அமுக்கி பார்க்குறேன், நல்லா மசிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ இது கரெக்டான அளவு. இது கூட நம்ம அந்த வேக வச்சு எடுத்து அந்த காராமதி பயிர் சேர்த்துக்கலாம். இந்த பயிர் சேர்க்குறனால இது சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்தியும் கூட, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நிறைய பேர் இதை தனியாக சாப்பிட்றதுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் செஞ்ச தனியாக சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த சாப்பாட்டு கூடயே நம்ம வச்சு சாப்பிட்றலாம். ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டா மாதிரியும் நமக்கு இருக்கும். கீரையே நமக்கு ஹெல்த்தி தான். அது கூட அந்த க பயிர் சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாங்கள் ஒரு வாட்டி ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருந்தப்ப அதில் இந்த மாதிரி கூட்டு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அது சாப்பிட்றப்பையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, அதை மாதிரி நம்ம செய்யணும், ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. இப்போ இதை தாளிக்கிறதை பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இது கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம அந்த கூட்டோடு சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு வாட்டி இதை நல்லா க மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளுக்கு இன்றைக்கி சுவையான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை மாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச் ரெடி. Thank you.